அனைவருக்கும் வணக்கம். கோவை புத்தக திருவிழா கொடிசியா வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நான் எழுதிய இரண்டு புத்தகங்கள் வெளியிடப்படுகிறது. ஒன்று வெற்றி உங்கள் பக்கம் என்ற தன்னம்பிக்கை கருத்துக்களின் குவியலாக வெற்றி உங்கள் பக்கம் நூல் வெளிவருகிறது. இன்னொன்று இதயத்தின் ஓசை என்ற கவிதை நூல் வெளிவருகிறது. கவிதையும் கட்டுரையும் இரண்டு நூல்கள் இங்கே வெளிவருகிறது. இதுவரையில் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை நான் எழுதியிருக்கிறேன். இந்த நூல்கள் தனிமனித சக்தியை வளப்படுத்தி அவர்களை சாதனையாளனாக்க மாற்றும் முயற்சியில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. தொட்டு தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அது வெற்றியின் ஆயுதம் என்பதை உள்ளடக்கி தனிமனித முன்னேற்றத்திற்கான லட்சியம், தொடர் முயற்சி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தோல்விகளிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவது, சூழ்நிலையை சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்வது, தனிமனித எழுச்சி, கூட்டு முயற்சி என்ற கருத்துக்கள் எல்லாம் உள்ளே தேர்க்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் வெற்றி அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கும் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி அடைவதற்கும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கிறது. விளையாட்டுப் போட்டியில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அடுத்தவர்களை தோற்கடிக்க வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நம்மோடு பயணப்படக்கூடிய மற்றவர்களை வெற்றியடைய செய்தால் தான் நம்மால் வெற்றி அடைய முடியும் என்ற கருத்தை உள்ளே வைத்து இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், ஒரு ஆசிரியர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் மாணவர்களை வெற்றி அடைய செய்ய வேண்டும். மருத்துவர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் நோயாளிகளை வெற்றி அடைய செய்ய வேண்டும். வியாபாரிகள் வெற்றி அடைய வேண்டும் என்றால் வாடிக்கையாளரை வெற்றி அடைய செய்ய வேண்டும். எழுத்தாளர் வெற்றி அடைய வேண்டும் என்றால் வாசகரை வெற்றி அடைய செய்ய வேண்டும். ஆக நம்முடைய வெற்றி என்பது நம்மை சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தையும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனத்தையும் வெற்றியடைய செய்வதில் தான் வெற்றி இருக்கிறது என்ற கருத்தை உள்ளடக்கிய இரண்டு புத்தகங்கள் இங்கே வெளியிடப்பட்டது. ஆகவே இதை வாங்கி வாசித்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் செல்ல என்னுடைய வேண்டுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க எழுதின எல்லா புக்குமே சமூக
அது சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய கருத்தாக இருக்க வேண்டும் என்பதில் நோக்கமாக இருக்கிறேன். என்னுடைய பேனா தலை குனிகிற பொழுது இந்த சமுதாயம் தலை நிமிர வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இந்த கவிதையை கவிதையும் கட்டுரைகளும் எழுதப்படுகிறது.
சமூக வலைத்தளங்களுடைய ஆக்கிரமிப்பு அதிகம் கம்மியாகி.
இப்ப.
ஆமா, சமூக வலைத்தளங்கள் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பதால் புத்தகம் படிக்கிற வாய்ப்பு குறைந்து விட்டது என்பது உண்மைதான். ஏனால் புத்தகத்தில் சொல்லப்படுகிற கருத்து சமூக வலைதளங்களையும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொருவரும் ஒரு சேனல் வைத்திருக்கிறார்கள், அவர் கருத்துக்களை சொல்லுகிறார்கள். இருந்தாலும் புத்தகம் வாசிப்பது என்பது ஒரு ரம்மியமான ஒரு மனநிலையை உருவாக்கும். ஏன்னா புத்தகத்தோடு நாம் உரையாடுகிறோம். ஒரு புத்தகத்தை வாசிக்கிற பொழுது அந்த எழுத்தாளரோடு நாம் பயணிக்கிறோம் என்ற கருத்தை உள்ளே வாங்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் சின்ன வயதிலிருந்து படிக்கின்ற ஆர்வத்தை நாம் உருவாக்க வேண்டும். கையில் ஒரு புத்தகத்தோடு இருந்தால் அவர்கள் இருக்கலாம். இதற்காகத்தான் நான் சொன்னேன், ஒரு நாளைக்கு ஒரு வரி தான் முடியும் என்றால் ஒரு ஆத்திசூடியை படியுங்கள், இரண்டு வரிகள் முடியும் என்றால் திருக்குறளை படியுங்கள், மூன்று வரிகள் முடியும் என்றால் ஒரு முன்னேற்ற சிந்தனையை படியுங்கள், நான்கு வரிகள் முடியும் என்றால் ஒரு நாலடியாரை படியுங்கள் என்று. ஆக இப்படி படித்தால் என்ன கிடைக்கும் என்பதற்கு ஈரோடு தமிழன்பன் அவர்கள் ஒரு கவிதையிலே சொல்லுகிறார். நீ பத்து நீ பத்து பறவைகளோடு பழகினால் ஒரு பறவையாக முடியாது, பத்து மான்களோடு பழகினால் நீ ஒரு மானாக முடியாது, பத்து நதிகளோடு பழகினால் நீ ஒரு நதியாக முடியாது, ஆனால் பத்து புத்தகங்களோடு பழகினால் நீ ஒரு பதினொன்னாவது புத்தகமாக எல்லோராலும் நீ வாசிக்கப்படுவாய் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே வாசிக்கும் பழக்கத்தை உருவாக்குவதற்காக கொடிசியா எடுத்திருக்கிற முன்னெடுப்பு முன்னெடுப்பு மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து சிறப்பாக புத்தக திருவிழா கோயம்புத்தூரில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனுடைய சிறப்பு அம்சம் என்றால் மற்ற புத்தக திருவிழாவில் இல்லாத ஒரு சிறப்பு அம்சம், தொழிலாளர்களுக்காக பாட்டாளிகளுக்காக ஒரு நாள் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. பாட்டாளிகளை எல்லாம் படிப்பாளிகளாகவும் படிப்பாளிகளை எல்லாம் படைப்பாளிகளாக்குற முயற்சியாக இது எடுக்கப்பட்டிருக்கிறது.
படைப்பாளிகளோட எண்
எண்ணிக்கை குறையிறதுக்கு காரணம் படிப்பாளிகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. வழக்கமாக கிராமத்துல சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லி. அவங்க வந்து நிறைய கண்டதை படிக்கிற ஆர்வம் இருந்தால் தான் அவங்களால அதை சிந்திக்க முடியும். ஒரு கருத்து உள்ளே போகிற போது அதற்கான ஒரு உயர்ந்த கருத்து வெளியே வரும், அல்லது அந்த கருத்தை எதிர்க்கிற இன்னொரு கருத்து வரும். ஆக இவர்கள் வாசிக்கிற பொழுதுதான் படைக்க வேண்டும் என்ற ஆசையும் வரும்.
இப்போ நீங்க ரெண்டு புக்ல ஒன்று.
அதிகமாக படிக்கிறாங்க. கவிதை வாசகர்களுக்காக அதை கருத்தை கொடுக்குறோம். ஏன்னா கவிதை என்பது பேசும் ஓவியம், ஓவியம் என்பது மௌன கவிதை, கவிதை என்பது ஒரு விதை, அதை செதுக்கி இருக்கிறோம். அது போலதான் இது சொல்றோம். நன்றி.